Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட்ஸ் எப்படி ஓப்பன் பண்ணுறதை நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதோட கண்டினியூவேஷன் வீடியோ. ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, கை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. கையில் வந்து எக்ஸ்டென்ஷன் வர்றது வந்து கண்டிப்பான ஒரு சேலஞ்சான விஷயம்தான். அந்த சேலஞ்சான விஷயத்த நம்ம ஒரு ரெண்டு எக்ஸசைஸில் ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக கொண்டு வந்துட முடியும். நம்ம சென்டரில் என்ன எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுறோம் எல்லா பேஷண்ட்ஸ்க்கும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒரு அறுபது எழுபது பேஷண்ட்ஸை நம்ம இன்பேஷண்ட்டாக வச்சு அவங்கள இந்த மாதிரி எக்ஸசைஸில் தான் ரெக்கவரி பண்ணியிருக்கோம். அப்படி ரெக்கவரி ஆனவங்களோட எக்ஸசைஸை நம்மளும் ஏழை எளிய மக்களுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணி பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம். ஸோ அந்த எக்ஸசைஸ் என்னங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். ஸோ சார் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சுதீர். ஸோ இவருக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்து கிட்டத்தட்ட நியர்லி ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு. ஸோ இந்த ஹேண்டை பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிக் ஹேண்டு. சார் கை விரல் மடிச்சு விடுங்க பாருங்க, சுத்தமான ஃபிளெக்ஷன்ல தான் இருக்கு, எக்ஸ்டென்ஷனே கிடையாது. ஸோ இப்படி இருக்கிற கையுமே நம்மளால வந்து நல்லபடியாக கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வர்றதுக்கு பேசிக் ப்ரொசீஜர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம இன்னைக்கு அதை பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ரெண்டாவது, ஒரு கை ரெடி ஆகுமா ஆகாதுங்கிறதுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு எல்போ ஃபிளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் இருந்துச்சுன்னா அந்த கையை எப்படியா இருந்தாலும் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்டு வந்து கொண்டு வந்துட முடியும். இப்போ அந்த சுதிரை வந்து அந்த மாதிரி தான் நம்ம ஒரு பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஃபிங்கர் ஓப்பனிங்க்கு மிக முக்கியமான ரெண்டு எக்ஸசைஸ். அந்த ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணோம்னா கண்டிப்பா ஃபிங்கர் ஓப்பனிங்கை கண்டிப்பா கொண்டு வந்துட முடியும். அது என்னங்கிறதை இப்ப பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஸோ இந்த மாதிரி ஒரு வெயிட் கப்பை நல்லா எடுத்துக்கணும். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் கப்புக்கு பின்னாடி கையை நல்லா இப்படி வச்சுக்கணும். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இப்படி மெல்ல இனிஷியேட் பண்ண சொல்லணும். நல்லா கையை பின்னாடி வைங்க. இப்படி வச்சுட்டு இந்த கையை மெல்ல இப்படி வச்சுட்டு, இந்த கை பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஷனில் தான் இருக்கும். இது எல்லாமே கை மடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். மடிஞ்ச மாதிரி இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. பட் என்னன்னா அந்த ரிஸ்ட் வந்து இந்த பகுதியில் வந்து ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருக்கணும். வச்சுட்டு அப்படியே தலை வச்சுட்டு வெரி குட். ஸோ இந்த மாதிரி கையை நல்லா வச்சுட்டு ஒரு ஹாஃப் கேஜிலேருந்து ஒன் கேஜி வரைக்கும் வச்சுக்கலாம். வச்சுட்டு தள்ளுங்க. வெரி குட். நல்லா தள்ளுங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஆ தள்ளுங்க. வெரி குட். ஒரு நிமிஷம், இன்னொரு முறை. ஓகே, அப்படின்னு இல்லைங்க. ஸோ இப்படி வச்சு பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஸ்டோட சப்போர்ட்டில் இப்படி வச்சிருக்கோம். எல்லா எக்ஸ்டென்சர் மசில்ஸுமே இங்கேருந்து தான் வருது. ஸோ இங்கே கிராஸ் பண்ணி இங்கே வச்சுட்டு கரெக்டாக பொசிஷன் வச்சு இப்படி தள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த எக்ஸ்டென்ஷன் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ். இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்தால பண்ண முடியாது. பட் அப்படி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு வெயிட் கப்பு, இல்லாட்டி ஒரு வாட்டர் பாட்டில், இல்லாட்டி ஒரு சோப்பு, வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சுட்டே பண்ணலாம். பண்ணும்போது இனிஷியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரெண்டாவது ரொம்ப சின்ன ரொம்ப ஈஸியான விஷயம் இது ஃபஸ்ட்டு. இது நல்லா ப்ராப்பராக வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்டிக் எடுத்துக்கலாம். ஸ்டிக் எடுத்துட்டு கையில கொடுத்துட்டு இது நல்லா சுத்தி பிடிச்சிக்கோங்க, நல்லா பிடிச்சிக்கோங்க. ஏன்னா ஃப்ளெக்ஸார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிடிக்க சொல்லிட்டீங்கன்னா நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி பாலை வச்சுட்டு இங்கே பாருங்க. சொல்லுங்க சொல்லு சொல்லுங்க நல்லா. ம் மெல்ல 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 மெல்ல. எஸ், பார்த்தீங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டிங்கன்னா பண்ண முடியாது. இதே இதை வந்து இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சுட்டு அவங்கள இனிஷியேட் பண்ண சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக இது அடுத்த லெவலுக்கு வர ஆரம்பிக்கும். தள்ளுங்க தள்ளுங்க சொல்லி கொஞ்சம் பின்னாடி போய் பண்ணுங்க, கொஞ்சம் பின்னாடி போய்க்கோங்க. ஆ எஸ், பின்னாடி பின்னாடி போயிட்டு ஆ பண்ணுங்க, சுதீர் பண்ணுங்க. Very good. மெல்ல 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 கால் கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கோங்க. மெல்ல ட்ரை பண்ணுங்க. ஆ எஸ், இந்த மாதிரி இனிஷியேட் பண்ண சொன்னோம். பண்ணும்போது கண்டிப்பாக இதுலேருந்து ரெக்கவரி ஆவாங்க. பண்ணுங்க பண்ணுங்க, மெல்ல பண்ணுங்க. ஓகே, வெரி குட். இருங்க, நான் தள்ளி தரேன். ஆ பண்ணுங்க. Very good. ம் ம் எஸ், மெல்ல. Very good, super, very good. Yes, very good. மெல்ல பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, மெல்ல ட்ரை பண்ணுங்க. Very good, very good. மெல்ல பண்ணுங்க, மெல்ல பண்ணுங்க. Yes, good, super. So இந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு வெயிட் கப் வச்சு பண்ணுறோம். ஸோ இந்த பக்கம் திரும்பிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு வெயிட் கப் வச்சு பண்ணுறோம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு பாலே ஒரு இதை கையில் கொடுத்துட்டு ஒரு ஸ்டிக்கை பிடிச்சிட்டு இப்படி ஒவ்வொரு தடவையும் நம்ம நல்லா ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த எல்போ எக்ஸ்டென்ஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஷோல்டர் எக்ஸ்டென்ஷன், ரிஸ்டில் எக்ஸ்டென்ஷன், ஃபிங்கர் எக்ஸ்டென்ஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ பேசிக்காக இந்த ரெண்டு எக்ஸசைஸையும் ஒரு நல்ல ப்ராப்பராக நல்லா பண்ணோம் அப்படின்னா வந்துடும். ஸோ இது பண்ணும்போது நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். யார் யாரெல்லாம் ஃபிசியோதெரபிஸ்ட் இல்லையோ அவங்களாம் இதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்துடும். ஃபர்ஸ்ட் இவரை நான் ஸ்டார்ட் பண்ணது ஒரு த்ரீ டூ வீக்ஸ்க்கு முன்னாடி நான் ஸ்டார்ட் பண்ணேன். இவரால் கையில் பிடிக்கவே முடியாது. இப்போ டூ வீக்ஸ் முடிஞ்சு நியர்லி சிக்ஸ்டீன்த் டே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கையில் நல்லா பிடிச்சிக்கிறார் பாலை, ஸ்டிக்கை பிடிச்சி அந்த பாலை தள்ள ஆரம்பிக்கிறாரு. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா அதை திருப்பி திருப்பி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மோட்டார் நியூரான்ஸ் வந்து நல்லா ஃபயர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ எக்ஸ்டென்ஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இதை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி போகிறதுங்கிறத அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thanks thanks for வாட்சிங். Thank you.